முந்நூறு ரூபாய் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் டெம்பது ரூபாய் முன்னூற்றி எண்பை முன்னூறு எண்பை முன்னூறு எண்பை முன்னூறு எண்பை முந்நூறு எண்பை முந்நூறு எண்பை தொம்பை முந்நூறு தொம்பை முந்நூறு தொம்பை முந்நூறு தொம்பை நானூறு நானூறுரூபா நானூறு நானூறுரூபா நானூறு நானூறுரூபா நானூறுபா நானூறு பதி இரவு நானூற்றி இரவாய் நானூற்று இரவு நானூற்று இரவாய் நானூற்று இரவாய் நானூற்று இரவாய் இன்னொரு முந்நூறு முன்னூறு முந்நூறுப்பா முந்நூற்று ஐபாய் முந்நூறு அறுவை முன்னோடி அறுவை முன்னோடி அறுவை முன்னோடி அறுவடை முன்னோடி அறுவரூப்பா முன்னோடி அறுவை முன்னோடி அறுவை முன்னோடி அறுவை முன்னோடி அறுவை முன்னூறு அறுவை முன்னோடி அறுவை முன்னோடி அறுவரூப்பா முன்னூறு டபர் ரூபாய் முன்னூறு டபை முன்னூறு எண்பை முன்னூற்ற எண்பை முன்னூற்றை முன்னூற்றி எண்பை முன்னூற்றி எண்பை இன்னூ டாபை இன்னூற்ற டாபை அறுவடை அறுவடை டெபை இன்னூ டெபை இன்னூற்றி டெபை ரூபா இன்னூறு டெபை இன்னூ டெபை இன்னூறு டெபை இன்னூறு டெம்பை ரூபாய் இன்னொரு டெபை எண்ணூறு டெம்பை இன்னூறு டெம்பை இன்னொரு இன்னூறு பதினா இரவை முப்பை நலபை யாபை இன்னூ பதினா இரவை முப்பை நலபை நூற்றை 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 நூற்ற யாபை நூற்றை நூற்ற யாபை ரூபா நூற்றை நூற்றை நூற்றி யாபரூப்பா நூற்றை டெபை எண்பை நூற்றை நூற்றென இன்னூறு இன்னூறு ரூபாய் இன்னூறு இன்னூறு ரூபா பதினா இன்னூற்று பதினாறு